ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாகிவாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த நெஞ்சளம்பிறை போலும் ஜிஜற்றனை அந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிவோட்டுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் மந்திரத்தில் புவனாதிபதி சக்கரம் எனும் தலைப்பில் பதினோராவது பாடல். இந்த பாடல் திருமூலர் நாம் எவ்வாறு புவனாபதி சக்கரத்தை பூஜை செய்ய வேண்டும், என்ன நிவேதனம் செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இதோ அந்த பாடல். தோல் போர்வை நீக்கி துதித்து அடைவில் பூதித்து பால் போனகம் மந்திரத்தால் பயின்று ஏத்தி நாள் பால நாரதா யா ஸ்வாகா என்று தீர்ப்பாக சேடத்தை மாற்றி பின் சேவியே. தோல் போர்வை நீக்கி துதித்து அடைவில் பூசித்து. இங்கே தோல் போர்வை என்றால் இடுப்பு வேட்டிக்கு மேலாக உடம்பை அணிந்திருக்கும் மேல் துண்டு, தோளில் போட்டிருக்கக்கூடிய சட்டை அல்லது மேல் துண்டு, இவற்றை நாம் நீக்க வேண்டும். இவற்றை எல்லாம் அணியாமல் இடுப்புக்கு மேலே உள்ள ஆடைகளை நாம் அணியக்கூடாது. துதித்து அடைவில் பூசித்து அறையில் கட்டிய உடையுடன் முறையாக பூஜை செய்து பால் போனகம் மந்திரத்தால் பயின்று ஏத்தி. இங்கே பால் போனகம் என்றால் பால் பாயாசம். பால் பாயசம் படைத்து நிவேதனம் பண்ணி அதற்கான மந்திரத்தையும் சொல்லி நாள் பால நாரதாய ஸ்வாஹா என்று நான்கு திசை நோக்கியும் நாரதாயக ஸ்வாகா என சொல்லி சீர்பாக சேடத்தை மாற்றி பின் சேவியே. இங்கே சேடம் என்றால் நிவேதனமாக படைக்கப்பட்ட அந்த பிரசாதம். அந்த பால் பாயசத்தை மந்திரம் சொல்லி படைத்த பின்பு நாரதா ஸ்வாகா என்று சொன்ன பின்பு சிறப்பாக எடுத்த அந்த பிரசாதத்தை நாம் உண்ண வேண்டும். இதைத்தான் அவர் தோல் போர்வை நீக்கி துதித்து அடைவில் பூசித்து பால் போனகம் மந்திரத்தால் பயின்று ஏத்தி நால்வால நாரத ஸ்வாகா என்று சீர்பாக சேடத்தை மாற்றி பின் சேவியே. இடுப்பு வேட்டிக்கு மேலாக உடம்பை அணிந்திருக்கும் மேல் துண்டு அல்லது சட்டை இவற்றையெல்லாம் அணியாமல் அறையில் கட்டிய உடையுடன் முறையாக பூஜை செய்து பால் பாயசம் படைத்து நிவேதனம் பண்ணி அதற்கான மந்திரத்தையும் சொல்லி நான்கு திசையை நோக்கியும் நாரதாயக ஸ்வாகா என சொல்லி சிறப்பாக எடுத்து படைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை உண்ணுவாயாக என்று நமக்கு திருமூலர் கோணாபதி சக்கரத்திற்கு செய்ய வேண்டிய பூஜையும் நிவேதனத்தையும் என்ன என்று நமக்கு எடுத்துரைக்கிறார். ஓம் நமச்சிவாய.